கந்தர் அனுபூதியின் இரண்டாவது பாட்டை கிருபானந்த வாரியார் கந்தர் அனுபூதியின் மிக உயர்ந்த பாட்டாக குறிப்பிட்டுள்ளார். உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப விநோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. விளக்கம்: உல்லாசம் என்றால் மூலாதாரம், நிராகுலம் என்றால் சுவாதிஷ்டானம், யோகம் என்றால் மணிப்பூரகம், இதம் என்றால் அநாகதம், சல்லாபம் என்றால் விசுத்தி, வினோதம் என்றால் ஆக்ஞை. இந்த ஆறு ஆதாரங்களில் எழுந்தருளியுள்ள பெருமானே, எல்லாம் அற என்பது மெய், வாய், நாசி, செவி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவைகளை அற்று இருப்பதாகும். என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா என்பது அருணகிரிநாதர் கண்ணிருந்து காணவில்லை, காதிருந்து கேட்கவில்லை, நாசியிருந்து நுகரவில்லை, நாக்கிருந்து சுவைக்கவில்லை, மனம் சிந்திக்கவில்லை, புத்தி நிச்சயிக்கவில்லை, சித்தம் எதையும் எண்ணவில்லை, அகங்காரம் கொண்டெழுப்பவில்லை. இது ஒரு யோக நிலையாகும். சுரபூபதியே என்பது தேவர்கள் உலகத்துக்கு அதிபதியான முருகக் கடவுளே. அதாவது இந்த ஆறு ஆதாரங்களுக்கு உரியவன் நீ அல்லவா? ஆகையினாலே என்னை இழந்த யோக நிலையில் உன்னை பற்றி நினைத்திருக்க எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என அருணகிரிநாதர் தேவர்களுக்கு அதிபதியான முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.